வாங்க, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். பாவ நிவர்த்தி எப்ப முடியும்? இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள இருக்கிற ஒரு இறையியல் வாதத்தை நம்ம ஆழமா பார்க்கும்போது நிச்சயமா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
ஆமா, இந்த கேள்விதான் இன்னைக்கு நம்மளோட மையம். இறுதி காலத்தை பத்தின படிப்புகள்ல இது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு பார்த்தா இதுக்கான பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமானது, நுணுக்கமானது. அதனால நாம ஏதோ பொதுவா அதோட அர்த்தத்தை மட்டும் பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா வேத வசனங்களை அடிப்படையா வச்சு ஒரு குறிப்பிட்ட ரொம்ப ஆழமான விளக்கத்தை தான் நாம அலசி ஆராய போறோம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். பாவ நிவர்த்தின்னா என்ன? நம்மள பலரும் நினைக்கிறது மாதிரி அது வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் கிடையாது. இந்த விளக்கத்தின்படி இதுக்கு ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு, பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பையே இல்லாம ஆக்குறது. இன்னொன்னு, பாவிகளுக்கான நியாய தீர்ப்பு. அதாவது சுத்திகரிப்பும் நியாய தீர்ப்பும் சேர்ந்ததுதான் பாவ நிவர்த்தி.
சரி, அப்போ இந்த பாவ நிவர்த்திங்கிற விஷயம் எங்க நடக்குது? இத புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால இன்னும் ஆழமா போக முடியும். வாங்க பார்க்கலாம்.
இந்த விளக்கத்தின்படி பாவநிவர்த்தி ரெண்டு தனித்தனி இடங்கள்ல நடக்குது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. முதல் இடம் பரலோகத்துல இருக்கிற உண்மையான பரிசுத்த ஸ்தலம். ரெண்டாவது இடம் பூமியில அல்லது பாதாளத்துல இருக்கிற பலிபீடம். இத பாதாள உலகமாகவும் பார்க்கலாம். இந்த ரெண்டு இடத்தையும் பிரிச்சு பார்க்கறது தான் இந்த முழு வாதத்தோட மையமே.
சரி, நாம பார்க்க போற முக்கிய வாதத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பாவ நிவர்த்தி எப்ப முடியுங்கிறத பத்தி என்னென்ன அழகழகு கருத்துக்கள் இருக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாம். நம்ம பார்க்கிற இந்த ஆதாரத்தின்படி பரலோக பரிசுத்த ஸ்தலத்தோட பாவ நிவர்த்தி முடியறத பத்தி மொத்தம் அஞ்சு விதமான கருத்துக்கள் இருக்கு. இதுல சிலது முதல் உயிர்த்தெழுதலின் போது முடியும்னு சொல்லுது, சிலது பாதாளத்தோட இறுதி நியாய தீர்ப்பு வரைக்கும் போகும்னு சொல்லுது. இப்படி பலவிதமான காலகட்டங்களை இது குறிக்குது.
இப்போ இந்த எல்லா குழப்பங்களுக்கும் நடுவுல நாம ஆராயிற இந்த விளக்கம் விஷயத்த ரொம்ப எளிமையா ரெண்டே படிகளா பிரிக்குது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இதோட மைய வாதமே இதுதான். பாவ நிவர்த்திங்கிறது ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா நடக்கிற ஒரு விஷயம். முதல் படி என்னன்னா பரலோகத்துல இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்துக்கான பாவ நிவர்த்தி நடக்குது. இது முதல் உயிர்த்தெழுதலின் போது நடந்து முடியுது. அப்படி பரலோகத்துல நடக்கிற அந்த சுத்திகரிப்பு முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது கட்டம் ஆரம்பிக்குது. அதாவது பூமிக்குரிய பாதாளத்துக்கான பாவ நிவர்த்தி. இது ஏழு வாதைகள் மூலமா தொடங்குது.
இந்த ரெண்டு நிகழ்வுகளும் தனித்தனியா நடக்குதுங்கிறத இந்த வேத வசனம் ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. பூமியில நியாய தீர்ப்பு நடந்துட்டு இருக்கும்போது, அதாவது அந்த ஏழு வாதைகள் ஊற்றப்படும் போது, பரலோகத்துல இருக்கிற தேவாலயம் மூடப்பட்டிருக்கும். அதுக்குள்ள யாரும் போக முடியாதுன்னு இந்த வசனம் தெளிவா சொல்லுது.
சரி, இந்த இறையியல் கட்டமைப்பு எல்லாம் ஓகே. ஆனா இது சாதாரண மக்களுக்கு எப்படி பொருந்தும்? அதுதான் இப்போ நாம பார்க்க போற ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்.
இந்த விளக்கத்தின்படி விசுவாசிகளை மூணு வகையா பிரிக்கிறாங்க. முதல் வகை நீதிமான்கள். இவங்க தங்களுடைய செயல்கள் மூலமா விசுவாசத்தை நிரூபிச்சவங்க. ரெண்டாவது வகை துன்மார்க்கர். இவங்க வெறும் வார்த்தையால மட்டும் விசுவாசத்தை அறிக்கையிட்டவங்க. மூணாவதா ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க தங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இறந்து போனவங்க. இந்த ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தனி விதி இருக்கு.
அப்போ கடைசியா என்னதான் நடக்கும்? இந்த எல்லா நிகழ்வுகளும் எப்படி ஒரு முடிவுக்கு வரும்? வாங்க, அந்த இறுதி நியாய தீர்ப்போட வரிசைய இப்ப பார்க்கலாம்.
இந்த கடைசி கட்ட நிகழ்வுகள் ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா ரொம்ப விறுவிறுப்பா நடக்கும். இது பூமியில அந்த ஏழு வாதைகள் ஊற்றப்படுறதுல இருந்து தொடங்குது. அதுக்கப்புறம் சாத்தான் பாதாளத்துல அடைக்கப்படுவான். கடைசியா மரணமும் பாதாளமும் அக்னிக்கடல்ல தள்ளப்பட்ட பிறகுதான் எல்லாம் முடிஞ்சு புதிய வானமும் புதிய பூமியும் உருவாகும்.
அப்போ கடைசியா நம்ம மனசுல எழற கேள்வி இதுதான்: பாவ நிவர்த்தினா இரட்சிப்பா இல்ல நியாய தீர்ப்பா? இந்த விளக்கத்தின்படி பார்த்தா அது ரெண்டுமே தான். ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. சிலருக்கு இது ஒரு முழுமையான சுத்திகரிப்பு, ஆனா மற்ற சிலருக்கு இதுதான் கடைசி நியாய தீர்ப்பு. யோசிச்சு பாருங்க, இது இரட்சிப்புக்கும் நியாய தீர்ப்புக்கும் ஒரே சமயத்துல எப்படி வாசலா இருக்க முடியும்?